அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் எண்ணுகிறேன், துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த மாதத்திலே நம்மளாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குது. இந்த மாதம் சிறப்பான மாதத்தினுடைய சலவாத்துகளும் சலாமும் மீலாது விழாக்கள் முடியிருக்கு. சீரோடும் சிறப்போடும் உலகமெங்கும் முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் மாலைகள், சலவாத்துகள், தான தர்மங்கள், உணவுகள் எல்லாம் கொடையாக கொடையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃப் உலகத்திலேயே மிக சிறந்த பூமியாக, சுவர்ண பூமியாக, உலகத்திலேயே சொர்க்க பூமியாக ரவுதா ஷரீஃப் இருக்கக்கூடிய அந்த சிறப்பை தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய அமல்களும் சாலிஹான அமலாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத்துடைய வாழ்க்கை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் முக்கர்ரம் ஸியாரத் நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷஃபாஅத யௌமல் கியாமா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலபல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாயி வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ. ஜிது அய்யுஹல் மப்ஊசு ஃபீனா ஜித பில் அம்ரில் மதாஇ. ஜித ஷர்அத்தம் மதீனா மர்ஹபன் யா கைர தாஇ. தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாயி. வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அருள் பாக்கியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த மாதம் 1500 வருடம் ஆகிவிட்டது. அல்லாஹுவே, உம்ராக்கு எல்லோரும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். போன மாதத்தில் இதே டேட்டில் இன்ஷா அல்லாஹ் இந்த அடியானுக்கு உம்ராவுடைய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். அந்த பாக்கியம் இந்த போன மாதத்தில் இந்த நாளில் அல்ஹம்துலில்லாஹ், இந்த சனிக்கிழமை நாளில் இந்த நாளில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிகப்பெரிய கிருபையினால் 30வது தேதியில் நாங்கள்லாம் உம்ரா செய்து அந்த மதீனா ஷரீஃபுக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள்லாம் உதயம் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கோடி கோடி சுக்ரியாக்கள் கொடுத்தாலும் செய்தாலும் ஈடாகாது. வாழ்க்கை பூராவுமே சஜதாவில் படுத்து சுக்குர் செய்தாலும் அவனுக்கு ஈடாகாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மறக்க முடியாத நாட்கள். அல்லாஹுவே, எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். எங்களுடைய உற்றார் உறவினர் குடும்பத்தார் மஹல்லாவாசி என்னோட பழகக்கூடிய உதவி செஞ்ச எல்லோருக்கும் அல்லாஹுவே அந்த பாக்கியத்தை குடுறா, உம்ராவுடைய பாக்கியத்தை குடுறா, ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை குடுறா, பரக்கத்தான வாழ்க்கை தருவாயாக. வறுமை விட்டு, கடனை விட்டு, நோயை விட்டு யா அல்லாஹ் எங்களை அழகான ஈமான் சலாமத்தான வாழ்க்கை, உன்னுடைய பேர் உபகாரமான வாழ்க்கை, ரஹ்மத்தான வாழ்க்கை தந்து இது மாதிரி உண்டான நல்ல இடங்களை நாட்களை எங்களை பரக்கத்தாக்கி வீடா. கண்குள்ளா காட்சியான மதீனா நகரம், மா மதீனா, புனிதமான மதீனா நகரத்தில் எத்தனை பேர்கள் என்னென்ன ஹாஜத்துகள் என்னென்ன முராதுகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு அங்கே நடந்த உண்மையான ஒரு வரலாறு சொன்னார். கூட வந்தவர் சொன்னார், அதாவது ஊரில் இருக்கின்ற பொழுது குடும்பத்தில் மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மகன் அத்தாவுக்கு வயசாயிடுச்சு, மகன் அத்தா இருக்கக்கூடிய வீட்டை மகன் சொல்கிறாரு, அத்தாவே நீ வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் என்ன செய்யணும், எனக்கு 5000 ரூபா வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் காலி பண்ணிட்டு வேறு பக்கம் போயிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்ததிகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். தன்னுடைய மகன் தந்தை இடத்துல பேசக்கூடிய சொல்லு, வயசான நேரத்தில் நம்மெல்லாம் குழந்தையெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லி என்ன உறுதி இருக்குது சகோதரர்களே? அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய மக்களையெல்லாம் சாலிகான மக்களாக ஆக்குவாயாக. உலகத்தில் எந்த படிப்பு படித்தாலும் எந்த வேலை செஞ்சாலும் தீனுடைய கல்வி இல்லை என்று சொன்னால் சகோதரர்களே, மஹல்லாவாசிகளே, தாய்மார்களே, மதரசா குழந்தைகளை அனுப்பி இந்த மதரசாக்கள் நல்ல நீங்கள் என்ன செய்யணும், நல்ல நிர்வாகமும் சரி உஸ்தாத்மாரும் சரி மக்தப் மதரசாக்களில் நல்ல திடமான முறையிலே ஆரோக்கியமான முறையிலே அந்த குழந்தைகளுக்கு மார்க்க கல்வி புகுத்த வேண்டும், ஒழுக்க கல்வி புகுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் வேறு வழி இல்லை. காலத்தினுடைய சீர்கேட்டான ஒரு சைத்தானுடைய வழியிலே போகக்கூடிய கியாமத்தினால் அடுக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் முக்கியமான முறையிலே மக்தப மதரசாக்களை நம்ம உருவாக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அந்த உள்ளங்களை பூத்த வேண்டும்.
குழந்தைகளுடைய உள்ளங்களிலே தீனுடைய கல்விகளை உள்ள நுழைச்சு அவங்களுடைய உள்ளத்தை தீனுடைய பிரகாசத்தை உண்டு பண்ணலைன்னு சொன்னால், தீன் இல்லாதவங்களாக சந்ததியை உருவாக்கணும்னு சொன்னால் நம்ம நிலைமை இந்த நிலைமை தான் வரும். தன்னுடைய மகன் பெற்றோருக்கு சொல்லக்கூடிய ஒரு அதிர்ச்சியான செய்தி, நீங்கள் காலி செய்ய வேண்டும், இல்லைன்னு சொன்னால் வாடகை தர வேண்டும். எழுதி வச்சுட்டார். மகனாருக்கு வீட்டை எழுதி கொடுத்துட்டார். மகனார் டார்ச்சர் பண்ணுறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் பணம் வச்சுருந்தார். அந்த பணத்தை வச்சு அப்படியே உம்ராக்கு கிளம்பி வந்துட்டார். அங்கே உட்கார முடியல, கவலையினால் உட்கார முடியல. அப்படியே உட்காராமல் அப்படியே உம்ராக்கு வந்து அந்த ஹிஸ்டரியை சொல்கிறாங்க. வந்து வந்து மனுஷன் அழுகிறார் அழுகிறார். ஒவ்வொரு நாளும் ஜியாரத்து செய்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பச்சை குப்பாக்கு நேராக நின்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதா ஷரீஃப் நின்று அழுது அழுது சலாம் சொல்லி கதறுகிறார். அல்லாஹுவே, புனிதமான இந்த இடத்தை வந்து சேர்ந்துட்டோம். பறவைகள் மாறி பறந்து வந்து இங்கே வந்து எங்களுடைய அந்த பறவையோட ரெக்கையெல்லாம் உடைந்து எங்களுக்கு மௌத்து கொடுத்து ஜன்னத்தில் பக்கி எங்களை அடக்கம் செய்கிறார் ரப்பே. தினசரியா அந்த மனுஷன் துவா செய்கிறார். நடந்த நிகழ்ச்சி மதீனாவில் வந்து ரவுதா ஷரீஃபில் நின்று தினசரியாக அவர் துவா செஞ்சு அழுது அழுது கதறுகிறார். நாள் முடிந்தது, கடைசி நேரம் ஜியாரத்து, கடைசி விதா, கடைசி ஜியாரத்து செய்கிறோம். அவர் அழுது அழுது அங்கேயே மூச்சை விட்டு விட்டார். எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம், வந்தவங்கெல்லாம் ஆச்சரியம். அப்படியே அங்கே ஜன்னத்தில் பக்கி அடக்கம் செய்யக்கூடிய அவங்கள அடக்கம் செய்து விட்டாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ளவங்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வைத்திருக்கிறான். நாமளும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புனிதமான அந்த மாநகரம் மாநபி மக்காவிலிருந்து 53வது வயசுல மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருகின்ற பொழுது மதீனாவாசிகள் அவங்களை அழைக்கின்றார், வருக வருக அகலம் சஹலா என்று அவங்க பாடக்கூடிய அந்த பைத்து தான் தல அல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாயி வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாயி அய்யுஹல் மபூசு ஃபீனா ஜித பல் அம்ரில் முதாயி ஜித ஷர்அதம் மதீனா மர்ஹபன் யா கைர தாயி. அகலம் அகலம் வசகலா, உண்மையான நபியே, பாசத்துக்குரிய நபியே, அல்லாஹ்வுடைய நபியே, யா ரசூலல்லாஹ் வருக, உங்களை வரவு நல்வாட்டம் என்று பைத்த படித்து அந்த மதீனா அன்சாரி சஹாபாக்கள் வரவேற்கக்கூடிய அந்த புனிதமான பூமி.
அது ஒரு எத்திரிப்பாக இருந்தது, ஒரு சாதாரண ஒரு பட்டணமாக இருந்தது, ஒரு கிராமமாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கால் பட்ட உடனே அந்த பூமி அப்படியே சொர்க்க பூமியாக மலர்கிறது. எப்படி என்று சொன்னால் வானமும் பூமியும் சண்டை போட்டுதான் சொல்லுவாங்க. இமாம் பெருமக்கள் கிதாப் எழுதி வைச்சிருக்கின்றார்கள். வானம் சொல்லிச்சாமா, அரசு குருசு லோகு மஹ்ஃபூலு சொர்க்கம் நரகம் இறைவனுடைய எல்லா அருட்கொடையும் சொர்க்கத்தை வானத்தில் தான் இருக்குது, நான் தான் பெரியது என்று பூமிகிட்ட சொல்லிச்சான். பூமி சொன்னதான், பூமி சொல்லுகிறது, பூமி அல்லாது இந்த லீ முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வானமே உன்னிடத்திலே அரிசு குருசு லௌகு மஹ்ஃபூல் என்ன இருந்தாலும் என்னுடைய பூமியிலே அல்லாஹ்வுடைய ரசூல் அடங்கி இருக்கிறார், எனவே பூமி தான் பெரியது என்று சொல்லிச்சாமா. பூமி எல்லா படைப்பினங்களை விட, எல்லா இடத்தை விட மதீனா மண்ணு தான் மிக சிறந்த மண்ணு, சிறந்த பூமி. அதிலே எல்லோரும் துவா சென்று செல்கின்றார்கள், உம்ரா செய்கின்றார்கள், ஜன்னத்தில் பக்கியை அடக்கம் செய்வதற்காண்டி நியத்து செஞ்சு போகின்றார்கள். அதிலே சிறப்பானவங்களுக்கு, உண்மையானவங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான். அங்கே அடக்கம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய சகோதரர்களே. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி காலம், தாயிஃப் நகரத்தில் வந்து இரண்டு பேரும் சண்டையிட்டுக் கொள்கின்றார்கள். அந்த நேரத்திலே உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா பிடிச்சு அவங்களை தண்டிக்கப்படுகின்ற பொழுது, எங்கிருந்து நீங்க வர்றீங்க? அவங்க சொல்லுவாங்க, சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் தாயிஃப் வாசிகள், தாயிஃபிலிருந்து வர்றோம், எச்சரிக்கிறோம், நீங்க மதீனாவாசியாக இருந்தால் நான் உங்க ரெண்டு பேர்களும் சவுக்கால் அடி தண்டித்திருப்பேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா எச்சரிக்கக்கூடிய நிகழ்வுகளை அதிசயம் நம்ம பார்க்கிறோம் சகோதரர்களே. சாந்தி, சமாதானமும், அர்க்குணம், ரஹமத்து, பர்க்கத்து, சொர்க்க பூமியா இருக்கக்கூடிய மதீனா நகரத்திலே போனோம் போனோம் என்று துடித்துக் கொண்டு உலகம் எங்கும் அங்கே இன்னும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சென்று அங்கே நண்பர்கள் அங்கே இருக்கின்ற அந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்களை துவா செய்யுங்க. மதீனா வாசிகள், மதீனா இருக்கக்கூடிய அங்கே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லோரும் எங்களுக்காக வந்து துவா செய்யுங்க. எல்லோரும் அங்கே வர வேண்டும். வந்தவங்களும் மறுபடியும் மறுபடியும் வந்து அல்லாஹுவே புனிதமான சொர்க்க பூமியிலே ஜன்னத்தில் பக்கியை நாங்கள்லாம் அடக்கம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். அல்லாஹுவே அந்த சௌபாக்கியம் உலக முஸ்லிம்களுக்கு நீ வழங்குவாயாக. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த பூமியிலே நாம் எல்லாம் சலவாத்தும் சலாமும் சொல்ல வேண்டும். அந்த பாக்கியத்தை கிடைக்க வேண்டும். அதிக அதிக சலவாத்து சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த 1500 வருஷம் முடிந்து விட்டது. அல்லாஹுவே, அல்லாஹ் யா ரஹ்மானே, அவருடைய துவா பரக்கத்துக்கு நம்முடைய வாழ்க்கை போல வாழ்வதற்கும் அவருடைய பேணுதல் மாறி வாழ்வதற்கும் அவருடைய சுன்னத்துகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய சந்ததிகளாக, நல்ல நல்ல மக்களாக, நல்ல குடும்பங்களாக, தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரி, ஹலால ஹராமை பேணி ஒழுக்கமுள்ளவங்களாக, நல்ல தக்குவாதாரிகளாக, பேணுதலுடைய பரக்கத்து பொருந்தியவர்களாக அல்லாஹுவே எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். அஸ்ஸலாத்து والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خليل الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من زين الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شرفه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا كرمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام المتقين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني يا سيدي يا حبيبي يا رسول الله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.